மாப்பிள்ளை எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லு. ஆந்திரா மெஸ். நாம் கரெக்டாக மயிலாப்பூரில் இருக்க ஆந்திரா மெஸ்ஸில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து அன்லிமிட்டடாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ரெண்டு விஷயம் வந்து பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னால் என் மாப்பிள்ளை. அதுக்காகவே நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்படியே மேலே போனோம். ஸ்ரீனிவாசன் ஸ்ரீனிவாசா ஆந்திரா மெஸ்.
உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்டோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் எத்தனை ரவுண்ட் ஆஃப் சாப்பாடு வச்சு சாப்பிட போகிறேன்றது தான் டாஸ்க்கு. என் மாப்பிள்ளை வந்து நீ ஒரு ரவுண்டே தாண்ட மாட்ட அப்படின்னு சொல்லியிருக்கான். நான் மொத்தம் எத்தனை ரவுண்டு சாப்பாடு வச்சு சாப்பிட்றேன் அப்படின்றது தான். அவன் வந்து ஐநூறுரூவா பெட்டு கட்டியிருக்கான். பார்ப்போம் எவ்வளோ வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டுங்க. ஆ நான் சொன்ன மாதிரி இதுதான் கோவக்காய் பொரியல். இந்த கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு பருப்பு கூட்டு, அதாவது பருப்பு பொடி தருவாங்க. அந்த பருப்பு பொடியும் வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். இது வந்து கோவக்காய் சிப்ஸுங்க, சாரி கோவக்காய் என்னது கோவக்காய், ஐயோ வரலையே, காலிஃப்ளவர் பகோடா அப்படியே வச்சுங்க. அதுக்கப்புறம் அப்பளம். அப்பளத்தை வந்து அப்படியே கடித்து நொறுக்கும் போதே ஒரு அது ஒரு அது ஒரு தனியான டிபார்ட்மெண்ட்டு. அது கூடவே தயிரில் ஒரு பவுலில் பவுல் ஆஃப் தயிர் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா சாம்பார் சாப்பிட்றாங்க. சாம்பார் அடடாடாடா அட்டகாசமாக அந்த சாம்பாருக்கும் ஒரு அப்பளம் கடிக்கும் பயங்கரமாக ஒரு காம்பினேஷன் இது. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட் ரவுண்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட் ரவுண்டு எப்போ முடிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ரவுண்டு டூ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரவுண்டு டூவில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சைடில் நம்மளுக்கு வந்து எலுமிச்சை தொக்கு வச்சுருக்காங்க. அந்த எலுமிச்சை தொக்கு அப்படியே சாதத்தில் போட்டு அப்படியே தழுக்காக எடுத்து அப்படியே நல்லா உருண்டையாக போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதை எடுத்து அப்படியே வாயில் வைக்கும் போது இருக்கும் பாரு, அந்த புளிப்பு வந்து அந்த நாக்கில் வந்து அப்படி தட்டிட்டு போவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புளிப்பா கூடவே சேர்த்து என்ன பண்ண போனால் மோர் குழம்புங்க. இந்த மோர் குழம்பையும் அப்படியே நம்ம நல்லா போட்டு நல்லா புரட்டி எடுத்து அப்படியே வாயில் வைக்கும் போது அந்த புளிப்பும் இந்த புளிப்பும் சேரும் போது ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இதை அப்படியே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்களேன், ஜாலியாக இருக்குங்க, கிளு கிளு கிளுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ரவுண்டு தான் இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம். இந்த செகண்ட் ரவுண்டில் வந்து நம்ம இன்னும் நிறைய விஷயத்தை பார்க்க போகிறோங்க. என்னென்ன சாப்பிட முடியும். நம்ம முருகண்ணன் வந்து என்ன பண்ண, அவர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறது பொய். இது வரைக்குமே அவர் வந்து அஞ்சாவது ரவுண்டு போயிட்டு இருக்காரு. அஞ்சு ரவுண்டு போகுது, நம்ம இப்போ தான் ரெண்டு ரவுண்டு போகிறோங்க. ரெண்டாவது ரவுண்டில் சாப்பிட முடியுமா முடியாதா?
டூ டைம்ஸ் சாப்பிட்லாங்க, நிறைய தான் இருக்குது. இது வந்து தேர்ட் டைம் வந்து சாப்பிட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ நாளும் அன்லிமிட்டடாக சாப்பிட்லாம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்க.
ரவுண்டு டூவில் சாப்பிட முடியாத சாப்பிட்டுன்னு இருக்குங்க. அந்த வாழை இலையை நம்ம இப்போது கையாலேயே கழுவி எடுக்க போகிறோம். அதை எடுத்துட்டு தேர்ட் ரவுண்டு போக போகிறோமா இல்லையா அப்படின்றத கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறீங்க. ஒரு வழியாக வாழை இலையை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்ததாக மூணாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு வச்சாச்சு. அதில் என்ன பண்ண போகிறோன்னா, மூணாவது ரவுண்டில் ரொம்ப கஷ்டங்க, சாப்பிட முடியாமல் தான் சாப்பிட்றேன் வீடியோவுக்காக. தேர்ட் ரவுண்டில் என்ன சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா ரசம் தாங்க. ரசத்தை ஊற்றி நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ தேர்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரவுண்ட் ஃபோர். இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி. பருப்பு பொடியை அப்படியே சாதத்து மேலே பர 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 பரன்னு தூவி விடணுங்க. அப்படியே அதை தூவி விட்டுட்டு அது மேலே என்ன பண்ண போகிறோம்னா, நல்ல எண்ணெய் இருக்குல்ல, நல்ல எண்ணெய் தான், அதை அப்படியே அது மேலே நல்லா அப்படியே ஒழுவு ஒழுவு ஊற்றணும். அது ஊற்றிட்டு பள்ளம் நோண்டி அதை அப்படியே சாதத்தை கூட அப்படியே நல்லா பொசிஞ்சு எடுக்கணும். அது பொசியும் போது அந்த பருப்பு கூட்டு அந்த எண்ணெய் எல்லாமே அந்த சாதத்தை கூட வந்து நல்லா மிங்கிள் ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும், அதை எடுத்து அப்படியே வாயில் வைக்கும் போது அந்த பருப்பு கூட்டோடைய டேஸ்ட்டும் அந்த எண்ணெயோடைய அந்த கன்சிஸ்டன்சியும் வாரே வா, அந்த அளவுக்கு ஒரு டாப் நாச்சான ஒரு டேஸ்ட்டு தான் இந்த பருப்பு கூட்டு. ஆக்சுவலி என்னென்னா, நான் இந்த பருப்பு கூட்டை சாப்பிடணுன்றதுக்காக தான் இங்கே வந்தேன். அதை வந்து லாஸ்ட்டாக நம்ம சாப்பிட்டாச்சு, எக்ஸ்ப்ளோரும் பண்ணியாச்சு. இந்த பருப்பு கூட்டு வந்து அட்டகாசமான ஒரு டக்கரான ஒரு டிஷ்ஷு தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக இந்த பருப்பு கூட்டு வந்து இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். என் மாப்பிள்ளை சொன்னால் பருப்பு பொடி வந்து நல்லா இருக்குண்டா அப்படின்ட்டு அதையும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கப் ஆஃப் தயிர்.
அப்பா, ஆல்மோஸ்ட் எல்லா டிஷ்ஷையும் நம்ம கவர் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா தயிருங்க. தயிரை கூட அப்படியே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், சால்ட்டை மேலே தூவ போகிறோம். அப்படியே சாரல் மழை மாதிரி சால்ட்டை அப்படியே மேலே தூவிட்டு அதையும் நல்லா பொசிஞ்சு எடுக்கணும். அப்படியே எடுத்து அதையும் ஒரு வாய் அப்படியே வைக்கும் போது இருக்கும் பாருங்க, அந்த தயிரோடைய கூலிங்கான தயிர் அப்படியே ஜிவ்வுன்னு அப்படியே நம்மளுக்கு வந்து அப்படியே மண்டையில் வந்து டுப்புமை ஏறுற மாதிரி ஏறுங்க. அதுக்கப்புறம் அதை கூடவே நம்ம வந்து அந்த கோவக்காய் ஃப்ரைடு, அந்த கோவக்காய் ஃப்ரைடையும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ரவுண்டு. இது வரைக்குமே நம்ம நாலு ரவுண்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இலையை வந்து லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோன்னு பாருங்களேன், சுத்தமாக ஒரு பருக்க சாதம் கூட நம்ம இலையில இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம இலையை க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே கம்ஃபர்டபுளாக அட்டகாசமான ஒரு food vlog இது. கரெக்டாக நாலு ரவுண்டு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா எந்த ஆந்திரா மெஸ்ஸில் போனாலும் இந்த மாதிரி வெரைட்டியான ரைஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் அன்லிமிட்டடாக வந்து சாப்பிடலாம். ஆந்திரா மெஸ்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இதுக்கு தான் ஓடி வந்தியா?
எல்லாரும் கொஞ்சம் தான் எடுப்பாங்க. நான் எவ்வளவு பாருங்க, இது வந்து அஞ்சு ரூபாய் தூக்கின்னு வந்துட்டேன்.
ஓட்டு.
டக்கரான டேஸ்ட், பயங்கரமா இருந்துச்சு. நூறு ரூபாய்க்கு இவ்வளோ சாப்பிடலாம். வயிறு இருந்தா எவ்வளோ சாப்பிடலாம். உங்களால சாப்பிட முடிஞ்சா வந்து சாப்பிட்டுக்குங்க. ஆந்திரா மெஸ்.